அப்போ சுரியாருக்கு ஒன்னாவது அதிகாரம் பதினாறாவது கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படேன் முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தெய்வ பலனா இருக்கிறது கவனையை யார் பேசக்கூடாது முக்கியமான வசனம் ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படுன் எவ்வளோ சொன்னாங்க சரி பேர் இயேசுன்னு சொல்றதுக்கு வைக்கப்படுவாங்க சொல்றதுக்கு வெக்கமா அப்போ பிசாசுன்னு சொல்றதுக்கு அதுக்கு வெக்கமே கிடையாது

கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படேன் அல்லேலூயா வெக்கவே படக்கூடாது பிசாசின் அபிசுவிசேஷத்துக்கு தான் நீ வெக்கப்படணும் அவனை குறித்து வெக்கப்படு இயேசு சந்தோஷப்படுவார் ஆனா இயேசு குறித்து வெக்கப்பட்டா பிசாஸ் சந்தோஷப்படுவான் அதனால கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படேன் வெக்கப்படாம இயேசு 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 தேவனுக்கு தடக்கு உலகத்துக்கு தோண்டினா கற்கர் உன்னை வெட்கப்படுத்த மாட்டார் உன்னை மேன்மைப்படுத்துவார் உயர்த்துவார் கணம் பண்ணுவார் கையெழுத்தட்ட லேலியவா அவர் உன்னை வெக்கப்படுத்துவதில்லை ஆமா கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும் போது ஆதாமேவால் வெக்கத்துக்குரியவர்களா இல்லை மகிமைக்குரியவராய் இருந்தார்கள் இயேசு ஆஹ் தன்னுடைய நமது சுவாயிலின்படி நமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக ஜீவ சுவாசத்து ஜீவாத்மாவாகி ஜீவ விச்சத்துக்கு இருக்கும் போது தேவனை போலவே இருந்தார்கள் தேவன் வீதியில் நடந்தாரு ஏதே தோட்டத்தில் பொண்ணு மேலதான் ஏவாள் அதான் ஆதாம் புண் துகள்கள் மேலதான் முதல் பெண் முதல் தாய் தாய் ஏவாள் பொன் பைசோண்ட புண்ணு தோட்டம் நெல் எப்படி அதோட புண் விளைஞ்சதான் ஏன்னா பர்லோகத்தில் பொண்ணு இருக்குது அதனால பரலோகத்துக்கு நூக்கள் ஏதே தோட்டத்தை வைச்சார் ஆனா தான் பெண்களுக்கு இயற்கையாகவே ஆசை போல ஆசைப்படுறாங்க பாரு இயற்கையாகவே பெண்களுக்கு இன்னைக்கு கூட காதல நூக்களை கைது ஏதாவது மாட்டிக்கிறாங்க பாரு அது எங்க தொடங்கு ஏதே தோட்டத்தில் தொடங்கின அந்த இது வாஞ்ச உலகம் ஃபுல்லாக என்ன பண்ணிக்கிறாங்க ஒரு பொட்டு நகையாவது மாட்டிக்கிறாங்க அது அம்மா ஆதாம் ஏவாள் அம்மா கிட்ட இருந்து வந்ததுதான் அல்ல பெண்களுக்கு அது மேல ரொம்ப ஈர்ப்பா இருக்குது ஏன்னா பொன் துகள்களிலே நடந்தவள் அல்ல எழுவியா பொண்ணு மேலதான் ஏவாலும் ஆதாமும் நடந்தாங்களா ஏதே தோட்டத்துல வெக்கமாது அவ்வளவு மகிமையா இருந்தாங்க இந்த பிசாசு வார்த்தையை கேட்டாங்க பிசாசு வெக்கத்துக்குரியவன் அவன் பேரே பிசாசு அவன் வார்த்தையை போய் கேட்கலாமா போயும் போயும் அவனை மாதிரியே வெக்கமாகி விட்டாங்க பாருங்க நம்மளே வெக்கமாக்கிட்டாங்க எங்க பார்த்தாலும் வெக்க தலை நிமிந்து பார்க்க வாழ முடியல அவன் வெக்கத்துக்குரியனா நம்மளே வெக்கத்துக்குரியனா ஆகிறோம் அவன் பாவத்தை செய்ய வைக்கிறான் அவன் அக்கிரமத்தை செய்ய வைக்கிறான் அவனை போல அவிஸ்வா அவனை போல பாதாளத்துக்கு கொண்டு போறது இதெல்லாம் தேராம பிசாசு அதனால இவன் சொல்றான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படேன் ஏசு நம்மள வெக்கத்திலிருந்து விடுதலையாக்குறாரு பாவத்திலிருந்து விடுதலாய் தேவநீதி தராரு சாபத்திலிருந்து ஆசுவாதம் தராரு

எல்லாம் எங்க பார்த்தாலும் வெக்கத்துக்குரிய வெக்கம் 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 நம்ம கூடவே பிறந்தது ஆனால இந்த வெக்கத்திலிருந்து வெளியிலானா இயேசுவை ஏற்றுக்கொண்டது இயேசுவை தேவனுக்கு முழு உலகம் நீ வெக்கத்துக்குரியவனா இருக்க மாட்டாய் ஆடு மேய்க்கிறது வெக்கத்துக்குரிய காரியம் தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டது கொஞ்சம் ஆடு யாருன்னா படிப்பேன் என்ன சொல்றாங்க ஆடு மேய்க்கு போ மாடு மேய்க்கு போன்றாங்க உங்க கூட நீ பச்சிட்டு நல்லா இன்ஜினியராய் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சுட்டு வர உன் கூட பச்சை ஆடு உன்னை பார்த்தா நீ காரில் போறப்பா ஜோடியா நீடியும் நல்லா ஜோடியா நகர போட்டு காரில் போய் நிற்கிற அந்த ரோடு வார்த்தை கூட பச்சை கூட கிளாஸ்மேட்டு ஆடு உன்னை பார்த்தா எப்படி பண்ணுவான் ரொம்ப வெக்கப்படும் கரெக்டா சொன்ன கையெழுத்திட்ட அவருக்கா அப்போ ஆடு மேய்க்கிறது பொதுவாக வெக்கத்துக்குரிய வெக்கமாக நினைக்கிற ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது எல்லாம் அந்த ஆடு மேய்ச்சி இந்த தாவிதம் நல்ல டாப்பானா கத்தரை ஏற்றுக்கொண்டதுனால கத்தரை நான் எக்காலத்தில் அவர் தூதி எப்போது கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அந்த ஆடு மேய்க்கிற தாவிதம் பெரிய ராஜா வாயிட்டாசியத்தில் யாரால கத்தரால என் நாவு நாள்தோறும் உமதி நிதி உமதி தூதியா கத்தரை நான் எக்காலத்தையும் சோத்திரம் அவர் தூதி எப்போது வாயில இருக்கும் அவங்க அப்பா அம்மாவே அவனை மதிக்கலை அவனை அற்புமா நினைச்சாங்க அண்ணன் தம்பிக்குலாம் அற்புதம் வச்சாங்க சுவாமியை தேர்க்க தைச்சி வர அவங்க வீட்டில் ஒருத்தர் ஆண்டு ஒரு அபிஷேகம் பண்ணிக்கிறாருன்னா சொந்த அப்பாவே தாவிதை கொண்டு வந்து எல்லாரையும் கொண்டு வந்து தாவித இருக்கிறான்னு கூட சொல்லு யாராவது இருக்கிறான்னு கேட்ட பிராமா ஒருத்தர் இருக்கிறான் எங்க இருக்கான் வனாது ஆடு பேச்சுக்கிறான் போய் அவனை கூட்டினான் அவனை தான் ராஜாவை தெச்சிக்கிட்டாரு ஏன்னா வனாது திராடு பேச்சுட்டு கத்திரை காலத்தில் அவர் துதியை போதும் இருக்கும் துதி சோத்ரம் ஆராயின கிறிசு கடுத்த தனக்கு உலகத்துக்கு அவனை அவனை வெக்கப்படுத்தலை இன்னைக்கு வரைக்கும் உலகத்திலே டாப் ஆனால் எருசுலேம் போனாக்கா எருசுலேம் பட்டணத்தை காட்டுறான் இன்னைக்கு போய் பாருங்க டேவிட் சிட்டி பாதி நகரம் இன்னைக்கு ஒன்றுக்கு தேசத்துல நகரம்னு அதனால கிரிசு சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படேன் முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவனே ஆகணும் ஆமாம் சுவிசேஷன் விசுவாதிக்கணும் விசுவாசிக்காத இருந்தாக்கா விசாசை விசுவாசிப்பேன் ஆனால் சிவிசேஷெல்லாம் ஆனாங்க ஏசு பற்றி எனக்கு ஆனாங்க நான் இருக்கிற மாதிரி என்ன அபிசுவிசேஷம் ஏ வா விஸ்வாசபா நண்பதே அம்மா காரி தான் விஸ்வாசிப்பேன் விஸ்வாசினா அதை கை கொள்ளது அந்த தெய்வத்தான குலத்து காட்டுறது கண்டிப்பா வெக்கம் அட்ரஸ் கேட்டுகிட்டு வந்துடும் வேலை வாய்ப்பு இருக்காது

கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வைக்கப்படி முன்பு யூதர்களும் பின்பு கிரேக்கர்களும் விசுவாசிக்கிறவனோ அவளுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனா இருக்கிறது ஆமா விசுவாசிக்கணும் சுவிசேஷத்தை விசுவாசிக்கணும் விசுவாசிக்கிறதுனாக்கா அந்த சுவிசேஷத்தை ஏ தேவன் தனக்கு முழு உலகத்து கொடுக்குறதுதான் விசுவாசம் ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு கிறிஸ்துவ குழு அந்த விசுவாசம் வேலை செய்யாது தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு ஏசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் கொடுத்தா விஷ் அசுத்தாவில் ஓடி பர்சுத்தாவி தேவதூர் வந்து உன்னை மகிமை மாற்றியும் மகத்துவமாக வைப்பார் இங்கிலீஷ்ல ரோமன் ஒன்னா பஸ்ட் ஆப்ரல் வயசில் என்ன போட்டுப்போம் ஐ ஆம் நாட் ஷேம்ட் ஆஃப் தி காஸ்பு கிரைஸ்ட் போட்டு ஃபார் ஐ ஆம் நாட் சேம்ட் ஆஃப் தி காஸ்புல் ஆப் கிரைஸ்ட் ஃபார் இட் இஸ் பவர் ஆஃப் காட் அண்ட்

வென்றென்றும் இல்லை அதனால விசுவாசிக்கிறதும் விசுவாசிக்கிற இயேசு விசுவாசி இயேசு வேணும்னா பழைய மனுஷன் ஆதாம் ஆமா பாவமும் மரணமும் வெக்கத்துக்கு நேரம் கொண்டு போய் விட்டுறோம் எந்த சூழலும் பிசாசு வெக்க பத்திரும் பிசாசுக்கு மனுஷன் நாவே பிடிக்காது என்னையா பொறுப்பு மனுஷன் நாவே பிடிக்காது ஆதாம் வேலையே பிடிக்கலையே நம்மள எங்க இருந்து பிடிக்க போது அவங்கள கெடுத்து பிசாசு அவங்கள பாவத்தை செய்ய வச்சு அக்கறை பாதாளத்துக்கு கொண்டு தீவிரமா இருக்கிறான் திருடம் திருடமும் கொள்ளவும் அழுக்கும் வருகிறானே அவனை மாதிரி நம்மளே வெக்கப்படுத்து துடியா துடிக்கிறான் பிசாசு நீ அவன் பேச்சு கேட்டுட்டு நன்மத்தேம காரியத்துல சுய நீதி அநீதியில மோ ஜீவனத்தில் பெருமை கத்தர் குரோதமான காரியத்தை தான் செய்யுது பகை கசுப்பு வைராகி கோபம் சண்டை எல்லாம் பிசாசு நம்மளே வெக்கப்படுத்தி நம்ம மூலமா குடும்பத்தை வெக்கப்படுத்தி சமுதாயத்தை வெக்கப்படுத்தி வெக்கத்துக்குரியவர்களாக ஆனால் இயேசுவை விசுவாசி இயேசு நாளே வழியும் சத்தியமும் வருத்தப்பட்டு வாரசுமக்களை வருத்தப்பட்டு வெக்கத்துக்கு வெக்கத்துக்குட்பட்டவர்களே எல்லோரும் எண்ண்த்து வாருங்க தீவிரமா வாருங்க அந்த ஜீப்பத்தை ஜீவ சரிதத்தை புஷிங்க அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுங்க சகல பாவத்தை நீக்கி சகல வெக்கத்தை நீக்கிடுவாரு பசு வந்து உன்னை ஆசிர்வதிப்பார் நானே திராட்சை செடி நீங்கள் வாழ்ந்து நிலைத்துருங்க வெக்கமா இருக்க மாட்டீங்க வர வர விருத்தி ஆவீங்க சிறைச்சாள் இருக்கிற யோசிப்பு எகிப்தியே அதிபதி ஆகிட்டான் சிறைச்சால் இருந்தா வெக்கத்துக்குரிய காரியம் தானே ஆனால் யோசேப்பு தேவனை விஸ்வாசி தான் ஆ பார்வோனுக்கு சொப்ளம் உண்டாகி இதெல்லாம் டிவைன் தேவனுடைய அற்புதம் எங்கேயோ இருக்கிற அரண்மனையில் பார்வோனுக்கு சொப்ளமும் உண்டாகி அங்கேருந்து கனெக்ஷன் ஆகி யோ யோசேப்பு கொண்டு வந்து சேரட்டில் கொண்டு போய் அவனை சர்ப்பணி போட்டு சவரம் பண்ணி பெரிய ராஜா வாழ்க்கை பார்த்தா எல்லா பார்த்தாங்க யோசேப்பை கையெழுத்து நிலையிலா எஸ் ராஜா எஸ் எ அப்பா அம்மா இல்ல எப்படி கஷ்டப்பட்டிருந்தாலும் யார் வீட்டுல எப்படி என்ன வேலை பார்த்திருந்தா என்ன வேலை செய்திருந்தாலும் சக்கரவர்த்தி ராஜாத்தி ஆனா கிருகிரு எகிப்துக்கு மட்டும் தான் அதிபதி நாடுகளுக்கு அதிபதியான் இந்திய தேசம் எவ்வளவு பெரிய பெண்ணு ராஜாதி தாவிது இஸ்ரேல் தேசத்துக்கு தான் ராஜா எஸ்ஆர் ராஜா இருந்து நூத்தி இருபத்தி நாடு டாப்ல டாப் எஸ்ஆர் அதனால பெண்களை சாதாரணமா நினைக்காதீங்க அவர் தேவனை விசுவாச வேற ஒண்ணும் செய்யல கிறிஸ்துவை தேவன் தனக்கு முழு உலக கொடுத்தா உறுதியா இருந்தா அவளை பார்த்து அவளை உயர்த்தினார் பாக்குறோம் அது வெக்கத்துக்குரிய காரியமா நூத்தி இருபது நாடுகளுக்கு ராஜா எத்தனை கப்பல் எத்தனை ஹெலிகாப்டர் எத்தனை ஏரோபிளேனு எத்தனை பங்களா அல்ல அவளுக்கு எத்தனை தாதி பாருங்க அலேலுயா ஒரே ஒரு கால கிறிசு சுவிசேஷத்தை அவள் விசுவாசித்தாள் அதை தேவன் தனக்கு உலகத்து கொடுத்தா காரியம் மாறலா இவளுக்கு காலையில் பார்த்து மாறு என் குலத்துக்காக என் குலத்து என் குளத்துக்கு ஒரு பொல்லாப்பை நான் எப்படி பொல்லாப்பை எப்படி சகிக்க கூடும் எப்படி பார்க்க கூடும் விருந்திலே திராட்சம் பரிமாறும் படிக்கலே காரியம் மாதிராய் முடிந்தது யூதகுலத்தையே காப்பாற்றினார் இன்னைக்கு பரலோகத்தில் இருக்கிற அயசராஜாத்தி அதே மாதிரி ரூத்து தேவனை விசுவாதித்தால் மாப்பிள்ள யாரு போவாசு பெரிய செல்வந்த ரூத்து வாழ்க்கை ஆபிரகாமே தேவனை விசுவாதி தேவன் நீதியாக என்னப்பட்டது ஒரு பலிபீடத்தை பயந்துட்டோம் தேவன் ஆபிரகாம் சகல் காத்தோம் இவங்க எல்லாம் வெக்கமாக வந்தாங்க காப்பா இருந்தாங்க மகுமையும் கடவுள் புகழ்ச்சியா இருந்தாங்க ஈஷாக்கு பஞ்சதே நூறு மடங்கு கோலும் தனிமாவோட யாக்கோப்பு வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம் இயேசுவை போட்டிடுதே இயேசுனா பாவத்துக்கு மரணத்துக்கு மதத்துக்கு அப்பாற்பட்ட தேவநீதி உயிர்த்தது ஜீவ பெச்சத்தை கடி அப்படிதான் நம்ம உண்டாக்குனாரு அந்த ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை கொடுத்திருக்கிறாரு அத தேவனுக்கு தனக்கு உலகத்து கொடுக்க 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 வெக்கத்துக்குரிய காரியம் எல்லாம் ஒன்னுட்டு ஓட அசுத்தாய் பசுத்தாய் வர ஆசிர்வாதம் ஐஸ்வர்ய சமாதானம் வந்து இந்த பூமியிலேயே உன்னை மகிமையா வைப்பார் ஆனால கிறிஸ்து சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படே எதை குறித்து வெக்கப்படும் பிசாசு குறித்து பாவத்து குறித்து மரணத்தை குறித்து பக கசு சுயநீதி அநீதி இதை குறித்து தான் வைக்கப்படணும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன் ஏசு ஜீவன் பறிவோடு தேவட தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்க போறேன் எங்க பார்த்தாலும் வெக்கத்துக்குரிய ஜனங்களுக்காக நோடி நல்ல மீப்பு நல்ல மீப்பு ஜனங்களுக்காக ஆமா எல்லா வெக்கத்தில் இருக்கிறவங்களா திருவாதக்கார லேகோட் பிசாசுக்கு எவ்வளவு வெக்கம் இருக்கும் நிர்வாணத்தில் இருக்கிறான் வெக்கம் ரெண்டாயிரம் பிசாசு கல்லர்ல இருக்கிறான் உணவு இருந்துக்குமா இருக்காதா அவ்வளவு அவமானத்தில் இருக்கிறான் ஏசு கொஞ்ச நேரத்தில் பசு தவிர வசூல் தரிச்சு தக்கம் பள்ளி ஊடைக்காரன் அவனை சொந்த மகிமையா வச்சார் கையை திட்டவர் அதே மாதிரி முப்பத்தி வருஷம் வியாதி முப்பத்தி எட்டு வருஷமா வியாதியிலே உட்காந்து அவனுக்கு எவ்வளவு வெக்கம் வாழ்க்கையே வெறுப்பா இருக்கும் ஏ சுப்பரா என் தழுப்புலாம் சுகமான ஜெய்வத்தவரும் ஜெய்வரத்தோ தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு அசுத்தாய் பசுத்தை எழுந்து நடக்கிறான் திமிர்வாதக்கார இப்படி பெருபாடு உள்ள சரி பன்னெண்டு வருஷமா பெருபாடு சற்றாயிலும் சுகமாயில சுகம் ஆகாது நன்மத்தையும் அறியத்தக்க காரியத்தை தேவ தர உலகத்துக்கு ஒன்றும் நடக்காது வாழ்க்கை தான் சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படேன் முன்பு யோகர்களும் பின்பு கிரேக்கர்களும் விசுவாசிக்கிறவனையும் அவனுக்கும் அவனுக்கு நச்சு உண்டாகும்படி அது தேவ பலனாய் இருக்கிறது ஆனால் உங்க வாழ்க்கையில வெக்கம் இல்லாம வாழ்ணுமா அதுக்கு திருசுவை ஏற்றுக்கொள்ளபூர்ணம் வெளிப்படுத்துறோம் இடைவிடாம வெளிப்படுத்தணும் எக்காலத்தை வெளிப்படுத்தும் சோந்து போகாம வெளிப்படுத்துறோம் வெக்கத்துக்குரிய காரியம் எல்லாம் போவதை பார்ப்பாய் தேவ தூதர்களா வர்றதை பார்ப்பாய் பர்சுத்தாவிய உதவி செய்வதை பார்ப்பாய் ஆப்ரகா மீசா யாக்கோபை ஆசுவதித்த தேவன் உங்களே ஆசுவதிப்பார் நூறு வயசு தொண்ணூறு வயசு பிள்ளையே இல்லை அது ஒரு வெக்கம் நூறாவது வயசுல புள்ள குத்து மகிமை பத்துறாரு அவன் தேவனை விசுவாசித்தான் அல்லா அதனால சகல காலத்துல ஆபிரகாம் ஆசிர்வாதமான இன்னைக்கு வரைக்கும் பூமிக்கே உப்பா இருக்கிறான் பூமிக்கே சாட்சியா இருக்கான் ஆபிரகாம் உன்னிருந்து பூமியில வம்சங்கள் எல்லாம் ஆசிர்வதிக்கப்படும் விக்ரண செய்திருந்த ஆபிரகாம் தேவனை விசுவாசன் பலி வீரத்தில் ஒரு பைதற்றாட்களுடைய தேவன் தரக்கு வாய்னாலாம் வெளிப்படுத்தினான் அந்த பைதற்றாட்டுக்கு புதிய உதவ தேவாட்டு குட்டி அவர் ஜீவாட்டு குட்டி அவர் தேவின் இது உயிர் ஜவம் பிதாவே தரிமையான மாலை வேலையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் பயப்படாதே கலங்காது திகையாதே திருடம் திருடவும் கொள்ளவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்று கூறான் நானும் அவங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படும் வந்தே சொல்லி இந்த பவுலும் ஒரு வெக்கத்துக்குரியவனா தான் இருந்தான் இனி நோல் அல்ல ஏசு எனக்குள் பிழைத்திருக்கிறான் கிறிஸ்டனுக்கு ஜீவன் சொல்ல செயின்ட் பவுலாய் உலகத்தையே ஆசிர்வாதமா இருந்தான் பவுலு ரோமாபுரி தசோடிகிரு கலாத்தீரு எபேசி பட்டணத்தெல்லாம் போய் வெக்கத்துக்குரிய ஜனங்கள் எல்லாம் ரசித்து நீதிமன்றம்லாம் மாட்டுறான் கிறிஸ்துவ தேவன் தனக்கு அவதம் வந்து அசுத்த பசுத்தாவே இருக்கி அநேக வெக்கத்துக்குள்ளே எல்லாம் நீதிமன்றங்களாக பசுத்த வாண்களாக ஆசுவதிக்கப்பட்டவர்களாக மாற்றுக்கிற ஊழியத்தை செய்கிறான் அந்த இயேசு எனக்குள்ளே இருக்கிறார் அவர் ஜீவ சார் எனக்குள்ளே இருக்குது இயேசு சாப்பிட்ட வாக்குத்தத்தை எனக்குள்ளே இருக்குது முதல்ல நான் வெக்கத்திலிருந்து வெளியில் ஆகணும் பாவத்தில் சாப்பிட்ற மரத்தில் தேத்தில் பாதாரத்திலிருந்து வெளியில் ஆகணும் தேவி நீதி உயிர்த்தையில் தேவன் தனக்கு ஆதம் வந்து முடிவுகளுக்கு வாழ்நாளெலாம் வெளிப்படுத்த இடைவிடாமல் வெளிப்படுத்தி ஏற்காத ஒரு சோது போகாமல் வெளிப்படுத்துவோம் இல்லைனா நன்மை தேவை காரியத்தை எனக்கு தெரியாமல் சுய நீதி தேவன் தனக்கு உங்களுக்கு வாழ்நாளாம் வெக்கம் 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 அவமானம் ஒரே போராட்டமாக பார்க்குறோம் பிசாசுக்கிறிய இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் இயேசு சாமண்ட வாக்கு தத்தங்களை

பத்திற்கு மகிழ்வூன்றதாக என்னுடைய பெயர் பாஸ்வார்டு துளைஸ்ராமன் தாமஸ் பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியில் சபை என் ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக பேஸ்புக்கில் போக குளிர்ஸ்ராமன் தாமஸை சர்ச் பண்ணுங்க யூடியூபில் போங்க ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க இப்போ நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து செய்தி ஷேர் குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள் இந்த நிமிஷம் நிச்சயமாக நீங்கள் அவசியம் கத்தர் உங்கள் வாய்க்கில் மோகபரி வாய்ப்பில் கொண்டு வருவார் இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் இந்த செய்தி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு என்று வேலூர் பகுதியில் கொடுக்கப்பட்டது கத்தர் உங்களை அவர் அப்படி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் பரிசீலால் ஏற்படுகின்ற செய்தி கத்தரம் ஆசைப்பார்கள்